இந்த இரண்டு மீன்களும் அழகாக விளையாடிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு இந்த காட்சியை பார்க்கும்போது நம்ம நினச்சோம்னா நம்மளை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாதுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய மீன் இந்த சின்ன மீனை எப்போ முழுங்கலாம் அப்படின்ட்டு காத்துட்ருக்கு. அது தெரியாத அந்த சின்ன மீன் அந்த மீன் மேலே விளையாடிக்கிட்டு இருக்கு. இதுதான் ஃபேக்ட். இதே போல தான் நம்மளை சுற்றி நிறைய பேர் இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நாம் முன்னேறி மேலே வரணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு சிலர் இருந்தாலும், நாம் எப்போ வீழுவோம், எப்போ நம்மளை முழுங்கலாம் அப்படின்றதுக்கு பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ. இதில் நீங்கள் பாருங்கள், அந்த மீன் வாயை திறந்து அந்த குட்டி மீனை முழுங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பட் அது தெரியாத அந்த குட்டி மீன் அழகாக விளையாடிக்கிட்டு இருக்கு. இதில் ரெண்டு விஷயம் நம்ம கற்றுக்கணும். ஸோ அது முழுங்க போகுது அப்படின்றது தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பர்டிகுலர் ஜோனுக்குள்ளே போகாமல் அந்த குட்டி மீன் அழகாக எஸ்கேப் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு விஷயம் இருந்தாலும், அந்த மீனை முழுங்கியே ஆகணும் அப்படின்றதுல முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது அந்த பெரிய மீன். ஸோ இந்த மாதிரி உங்களை யாராவது நீங்கள் வீழணும், உங்களுடைய வீழ்ச்சியில் அவங்க சந்தோஷம் அடையணும் அப்படின்ட்டு நினச்சி உங்களை சுற்றி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள இக்னோர் பண்ணிவிட்டு இந்த குட்டி மீன் மாதிரி அவங்க மேலே ஏறி விளையாடிட்டு போய்க்கிட்டே இருங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய தோல்வி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். ஒரு ஒரு விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு குட்டி குட்டி விஷயங்கள் தோணும். அந்த மாதிரி ஒரு தோணுன விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லோருமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்சால். Thank you so much.